இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க இருக்கோம். மகர ராசி நேயர்களுக்கு நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு கோச்சார அடிப்படையிலான பொது பலன். இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம். சரிங்களா? நீங்கள் இந்த ஆண்டு முக்கிய விஷயத்தில் ஏதேனும் செய்ய இருக்கீங்க, முக்கியமான விஷயம் ஏதாவது முன்னெடுக்க இருக்கீங்கன்னா உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி நல்லா இருக்காங்கிறத பார்த்துக்கிட்டு அதில் இறங்குறது நல்லது. சரிங்களா? அந்த அட்வைஸை மைண்டில் வச்சுக்கினா தசாபுக்தி தான் ரொம்ப முக்கியம். அதனை அடுத்ததாக இந்த ஆண்டு எப்போவுமே கோச்சார பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக இந்த ஆண்டு பலன்கிறது நாலு வருட கிரகங்கள்னு சொல்லுவாங்க. குரு, ராகு, கேதுக்கள் மற்றும் சனி. ஏன்னா இவங்க தான் ஒரு வருட கணக்கில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு நகருவாங்க. அப்போ இவர்களினுடைய நகர்வுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ மகரத்திற்கு எங்கெல்லாம் நன்மை, எங்கே கவனமாக இருக்கணும், இந்த ரெண்டு பார்ட்டை தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கோம். முதல்ல நன்மை எங்கே கோச்சார பலன்களின் அடிப்படையில் பார்த்துருவோம். இந்த ஆண்டு மகரத்தை பொறுத்த மட்டிலும் முதல் நல்ல விஷயமாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். மே மாதத்திற்கு பிறகுலேருந்து திருமணத்திற்கான அமைப்புகள் மிக சிறப்பாக அமைகிற காலகட்டம். நான் சொல்கிற எந்த நல்ல பலனையும் மே மாதத்துக்கு பிறகு வலுவாக எடுத்துக்கிறது சிறப்பு. இந்த ஆண்டு முழுக்கவும் கல்யாண அமைப்பு உண்டு, அது மே மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் கூடுதல் சிறப்பாக உண்டு. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மே மாதத்திலிருந்து திருமணத்திற்கான அமைப்பு மிக மிக சிறப்பு. ஜாதகப்படி இரண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த மூன்று பாவகம் சார்ந்து தசாபுக்திகள் எது நடந்தாலும் தாராளமாக நீங்கள் முயற்சியுங்கள். திருமணத்திற்கான அமைப்புகள் கைகூடி வரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாவது, இந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் சார்ந்த அமைப்புகளுக்கும் நல்ல மேன்மைகளை பெற்று தருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். தாராளமாக முயற்சியுங்கள். குழந்தை பாக்கியம் சார்ந்தும் ஏற்றம் உண்டு. ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் அதிலும் சிறப்பு பெறுவீர்கள். அதேபோல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட முயற்சிகளுக்கான அமைப்பும் இந்த ஆண்டு முழுக்கவும் நல்லா இருக்கு. குறிப்பா முதல் அஞ்சு மாசம் ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்போ வெளிநாடு முயற்சிகளுக்காக முயற்சித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகள் உண்டுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல மேன்மை, வெளிநாட்டுக்கான அமைப்பு. ஸோ பன்னிரெண்டாம் இடம் சார்ந்தோ, ஒன்பதாம் இடம் சார்ந்தோ, அல்லது எட்டாம் இடம் சார்ந்தோ, இதுல ஏதேனும் ஒரு அமைப்புகள் சார்ந்து தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் அது உறுதியாக உங்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட அமைப்புகளை பெற்று தந்தே தீரும். அதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இக்காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடம் விற்கிறது இல்லை ஒரு சொத்தை விற்கிறது, நீண்ட நாளாக விற்கிறதுக்கான முயற்சிகள் ஏதேனும் எடுத்திருப்பீங்க. ஆனால் விற்க முடியாமல் தட்டி போயிட்டே இருக்கும். இப்போ அந்த இடம் விற்றா தான் இந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், அந்த இடம் விற்று தான் படிக்க வைக்கணும், அந்த இடம் விற்று தான் வீடு கட்டணும், அந்த இடம் விற்று தான் கடன் அடைக்கணும், இதையும் ஒரு நெருக்கடியில் இருப்பீங்க இல்லையா? ஆனால் விற்க முடியாமல் தள்ளி போகுது அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் விற்க முடியாத சொத்து பத்துக்களை கூட விற்பதற்கு நல்ல யோக காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் இது உங்களுக்கு யோக காலகட்டம். அது விற்க முடியாத சொத்துக்களை விற்று கொடுத்துரும். அதனை அடுத்ததாக அடிக்கடி இந்த ஆண்டு வந்து ஒரு ஊர் பயணங்கள், ஒரு மூமெண்ட்லேயே இருக்கிற மாதிரி இருப்பீங்க. சரிங்களா? அந்த பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்வது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. ஸோ மூணாம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா அடிக்கடி டிராவல் ஓடிக்கிட்டே இருக்கணும். அதே போல் புதிது புதிதாக ஒப்பந்தங்கள், அக்ரிமெண்ட்ஸ், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இந்த அதே போல் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் ஏதாவது பிரச்சனை இருக்குது, இப்போ சொத்து பத்திரம் அதில் ஏதாவது வில்லங்கம் இருக்கும், இல்லை உங்கள் கோப்புகள் ஏதாவது பிழை இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் சரிப்படுத்துறதுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக அமையும். மூன்றாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் அது சீரும் சிறப்புமாக நகரும் அன்பர்களே. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த விதத்துல இது ஒரு நல்ல சிறப்பான காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா குறிப்பாக கையில் பண புழக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விதத்துல பணம் வர்றது போறது, எந்த செலவுக்காக இருந்தாலும் டக்கு டக்குன்னு நம்ம கையிலேருந்து நோட்டு வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி பணப்புழக்கம் ஓவராலாகவே இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். ரெண்டாம் இடம், பதினொன்றாம் இடம், நாலாம் இடம், இதுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போனாலும் இந்த ஆண்டு முழுக்கவும் மணி ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும். நெருக்கடி வர்ற மாதிரி தெரிஞ்சாலும் அதை அப்படி அப்படியே ஓவர் கம் பண்ணி வந்துகிட்டே இருப்பீங்க. அதுல கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த விதத்துல இந்த காலகட்டம் நல்ல மேன்மைக்கான காலகட்டம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன முக்கிய விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தொழில், பொருளாதாரம் இவற்றிலெல்லாம் ஒரு பக்கம் மேன்மையை தருகின்ற காலகட்டமாக இது அமைந்தாலும் ஆரோக்கிய அமைப்புகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஹெல்த் வைஸ் இருந்து வந்த பிரச்சனைகள் மே மாதத்திற்கு பிறகாக கட்டுக்குள்ளே வருகிற ஒரு நல்ல காலகட்டம். ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் ஆரோக்கியம் ஓரளவுக்கு நல்ல மேம்பாடு பெறும். அதில் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு அன்பர்களே. அதனை அடுத்ததாக தொழில் சார்ந்து ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகர்வு மே மாதத்திற்கு பிறகுல இருந்து கிடைக்கும். ஓஹோன்னு இல்லைனாலும் நல்லாவே நகரும். தொழில் சார்ந்து வருமான ரீதியாகவும் ஒரு ஃப்ளோ நல்லா இருக்கும். ஸோ இது ஓவராலாக நல்ல அமைப்பு. அதே போல் சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து, கௌரவம், அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டு தொழில் கூட்டு வியாபாரத்தில் வெற்றி பெறுவது, ஒரு நல்ல முக்கிய பொறுப்புகளை பெறுவது, இந்த மாதிரியான சில நல்ல அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஒன்பது, பத்து, பதினொன்று இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் இந்த கௌரவங்கள், கூட்டுத்தொழில், யோகம் இதெல்லாம் சிறப்பாக அமைஞ்சிடும். ஸோ இதெல்லாம் நன்மைங்க மகரத்துக்கு. எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மேஜராக பெருசாக எதுவும் இல்லை, ரெண்டு விஷயம். இந்த ஆண்டு அதுவும் குறிப்பாக மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் செலவுகள் எக்கச்சக்கமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த செலவுகளுக்காக நம்ம நல்ல அமைப்புகளில் கொஞ்சம் சிக்கனத்தை பின்பற்றணும். இல்லைன்னா அது சுப செலவானாலும் சரி அசுப செலவானாலும் சரி கையிலிருந்து நிறைய பணம் விரயமாகும், அல்லது சின்ன சின்னதாக அதனால கடனை ஏற்படுத்தும். மே மாதம் மே மாதத்துக்கு பிறகு கடன் அடைஞ்சிடும், அது பயப்பட வேண்டாம். இருந்தாலும் அந்த அஞ்சு மாதம் பண நெருக்கடியையோ அல்லது அதிகப்படியான பண விரயத்தையோ ஏற்படுத்தும். ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக பண விரயங்கள் அதிகமாக இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து முதல் அஞ்சு மாதம் பெரிய முதலீடுகள் போடாதீங்க. ஏன்னா பெரிய பண வரவு இல்லை. அந்த மாதத்துக்கு பிறகு மே மாதத்துக்கு பிறகுல இருந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மே மாதம் வரைக்கும் பண வரவு போடக்கூடாது, அதாவது முதலீடு பெரிதாக போடக்கூடாது. அதனை அடுத்ததாக மன வாழ்க்கையில ப்ளஸ் குடும்பத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்று தேவையில்லாமல் பேசி பேசி பிரச்சனையை உண்டு பண்ணிடுவீங்க. அப்போ யாகாவ ராயனும் நாகாக்கணும் அப்படிங்கிறது மகர ராசினியர்களுக்கு இந்த ஆண்டு பொருந்தும். அப்போது வீண் பேச்சுக்களை தவிர்த்து கொள்வது மன வாழ்க்கையில் ஏற்படுகின்ற கருத்து முரண்பாடுகளை குறைக்கும் அல்லது தடுக்கும். இல்லைன்னா மன வாழ்க்கையில கொஞ்சம் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வரும், அதை பார்த்துருந்துக்கிடணும். அதே போல் குடும்பத்திலேயே ஏதாவது ஒரு தேவையில்லாத டாக்கை விட்டு உறவுகளுக்கு இடையில பகைச்சிக்கிடுவீங்க, அதுலேயும் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுக்கல் வாங்கல், இதில் தான் பிரச்சனை வரும். அதுவும் குறிப்பாக மே மாதத்துக்கு பிறகு நீங்கள் யார்கிட்ட இருந்தாவது பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது, யாருக்காவது ஜவாப் ஜாமீன்லாம் போடுறது பண்ணீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. அதே போல் நீங்கள் யார்கிட்ட இருந்தாவது வாங்கினீங்கனாலும் திரும்ப கொடுக்கறதுக்கு ரொம்ப திணறுவீங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், கூடுமானம் வரையிலும் அன்பு நண்பர்களே வாங்குவது கொடுப்பதை தவிர்ப்பது சிறப்பு. எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்ததுன்னா இந்த கொடுக்கல் வாங்கலால மன நிம்மதி கெடுவது, கொடுக்கல் வாங்கல்னால உறவுகளுக்கு இடையில பிரச்சனை வருவது, இப்படி கொண்டு போயிடும். அதில் பார்த்துருக்கணும். ஸோ ஓவராலாக இந்த இடங்களில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா போதுமானது. மற்றபடி மேஜர் இஷ்யூன்னு சொல்கிற அளவுக்கு மகரத்துக்கு எதுவும் இல்லை, நன்றாகவே இருக்கின்றது. இந்த ஆண்டு அம்பாள் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். அனைத்து மகர ராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.